கண்ணு, இப்போ நம்ம விரிவானம்ல ஆன்ற குடிப்பிரித்தல் அதை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு மனிதனின் வாழ்வையும் உயர்த்துவதில் கல்வி பெரும்பங்கு வகிக்கிறது. புதிய செய்திகளை கற்பது மட்டும் கல்வி என்று மனிதனின் உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் நற்பண்புகளை வெளிக்கொண்டு வருவதும் அவனது வாழ்வின் மிக சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதும் கல்வியின் நோக்கங்களாகும். ஒரு மாணவனின் உள்ளத்தில் ஆசிரியர் விதைத்த விதை எவ்வாறு பயன் தந்தது என்பதை ஒரு நிகழ்வின் மூலம் அறிவோம். கண்ணு, இது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கல்வி அப்படிங்கிறது வெறும் தகவல்களை திணிப்பதல்ல, வெறும் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் உனக்கு கொடுக்கறது கல்வி இல்லை. உனக்குள்ளே இருக்கிற நல்ல பண்புகளை வெளியில் கொண்டு வருவது தான் ஒரு உண்மையான ஆசிரியர், அதை கற்றுக்கிறதா ஒரு உண்மையான கல்வி அப்படின்னு சொல்லி ஒரு நுழைமுன் ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்க்குறோம். இப்போ பாருங்கள், செய்யுள் வகுப்புகள் எனக்கு சுவையானவை, பிள்ளைகளுக்கும் சுவையானவை. சில நேரங்களில் சில வரிகளை நெடுநேரம் விவரிக்க நேரும். வானாகி மண்ணாகி, கண்ணு இது பார்த்தீங்க அப்படின்னா நான் படிச்சிருக்கேன் மாணிக்க வாசகர். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இம்மையுமாய் அப்படின்லாம் வரும். நான் 4th standard படிக்கும்போது இது இருந்துச்சு, சரிங்களா? இங்கே பாருங்கள், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி என்பதையெல்லாம் சுலபமாக விளக்கிவிடலாம், சரிங்களா? உண்மையுமாய் இன்மையுமாய் என்பதையும் யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என்பதை விளக்குவதற்கு கொஞ்சம் நேரமாகும். அதாவது கண்ணு இங்கே பாருங்க, இறைவன் வந்து வானா இருக்கிறான், மண்ணா இருக்கிறான், வழினா காற்று, வழியா காற்றா இருக்கிறான், ஒளியா இருக்கிறான், வெளிச்சமா இருக்கிறான், இப்படிங்கிறதெல்லாம் சொல்றதெல்லாம் எல்லா ஆசிரியர்களுக்கும் எளிது. ஆனால் உண்மையுமாய் இன்மையுமாய் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைகள் லெவலுக்கு இறங்கி புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம், புரிஞ்சுதா? அதை தான் வந்து இந்த இடத்துல சொல்கிறாரு. அப்படிங்கிறத விளக்குறதுக்கு கொஞ்சம் நேரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கதை கண்ணு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. 4ஆம் 5ஆம் வகுப்புகளில் அதிகாரத்துக்கு இரண்டாக சில திருக்குறள் பாக்கள் வரும். அவ்வாறு வந்த ஒரு திருக்குறளுக்கு பொருள் கூற நான் சற்று திண்டாடியதும் கடைசியில் அது சிறப்பாக நிறைவேறியதும் ஒரு சுவையான நிகழ்ச்சியாகும். அப்போது நான் ஒரு சிற்றூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தேன். அதே ஊரில் ஒரு எளிய குடிசை வீடும் நானும் என் மனைவியும் வசித்து வந்தோம். நாங்கள் குடியிருந்த குடிசை வீட்டுக்கு உள் தாழ்பால் கூட கிடையாது. ஜாதிக்காய் பலகையினால் ஆன ஒரு எளிய கதவை வெறுமனே சாத்தி அது திறந்து கொள்ளாமல் இருக்க ஒரு இரும்பு நாற்காலியையும் நீர் நிறைந்த ஒரு இரும்பு வாளியையும் முட்டு கொடுத்து வைத்துவிட்டு உறவில் உறங்கப் போவோம். சம்பள நேரமாயிருந்தால் பணப்பையை தலைக்கணையில் அடியில் வைத்து தூங்குவோம். கண்ணு, இன்றைக்கும் கோயம்புத்தூரில் ஒரு ஊர் இருக்குது, யாருக்காவது தெரிஞ்சால் கண்டுபிடிங்க. அந்த ஊரில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஊட்டியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளுக்கு கதவே இருக்காது. வெறும் உங்களுக்கு வெள்ளை துணி, அதாவது என்ன கோணிப்பைன்னு சொல்லுவோம்ல, அந்த கோணிப்பை மட்டும்தான் தூங்கும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப காலையில் நேரத்தில் வெளிச்சம் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா உள்ள கண்ணு கூசும். ஒரு சில வீடுகளில் ஒரு சில கிராமங்களில் இன்றைக்கும் கதவு கிடையாது. அது ஒரு பழக்கம், அந்த ஊரில் நம்பிக்கை பாருங்கள். அதை தான் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருமா, அவர் வந்து ஒரு ஸ்கூலில் தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டர் இருந்திருக்காரு. அவரோட மனைவி கூட இருந்திருக்காரு. அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு உள் தாழ்பால் கூட கிடையாது. ஒரு இரும்பு நாற்காலி, ஒரு சேருமே, ஒரு இரும்பு வாளி, ஒரு பக்கெட்டும் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருப்பார். அதுதான் பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்து வச்சிருப்பார் அந்த கதவை திறக்காமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு நாள் காலை பள்ளி புறப்படும் முன்பு எனது 8 முழ வேட்டியை தும்பை பூ போல துவைத்து மெலிதாக நீளம் போட்டு மூங்கில் கம்புகளுக்கிடையே கட்டிய கொடிக்கயிற்றில் காய போட்டுவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டேன். இவர் துணி துவைச்சு போட்டுட்டு கிளம்பியிருக்காரு. பிறகு வந்து பார்த்தபோது வாசலில் காய போட்டிருந்த வேட்டியை காணோம். என்னவாயிற்று என்று தெரியவில்லை. என்னாச்சுன்னு அவருக்கு தெரியல. காய போட்ட வேஷ்டியை காணோம். அன்று மாலைக்குள் என்னோடு பழகும் ஊர் மக்கள் சிலரிடையே ஆசிரியரின் வேட்டியை காணவில்லை என்கிற செய்தி பரவி பலவாறான கற்பனைகளை உற்பத்தி செய்துவிட்டது. அதிலே பெரும்பாலோர் சேர்ந்து சொன்ன கருத்துக்கள் இதுதான்: சிகாமணிதான் எடுத்திருப்பான். அப்போ வாத்தியாரோட வேட்டி காணணும்னு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, சிகாமணின்னு ஒருத்தர் இருக்கான், அவன் தான் எடுத்துட்டான் வாத்தியாரோட வேட்டியை அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் ஒரு பொருளை கிளப்பி விடுறாங்க. நான் குடியிருந்த வீட்டிற்கு அருகே இருந்து சேந்து கிணற்றில் இருந்து அப்பகுதி மக்கள் அடிக்கடி குடிநீர் முகந்து கொண்டு போவார்கள். அந்த கிணற்றின் எளிய அழகையும் அதன் தீஞ்சுவை தண்ணீரையும் விவரிப்பதற்கு நான் பல வரிகள் எழுத வேண்டும். அந்த ஊருக்கு பொது கிணறுன்னு சொல்லுவாங்களே, அந்த இடத்துல தான் தண்ணி எல்லாரும் குடிப்பாங்களாமா. அன்றைக்கு சிகாமணி 6-7 குடங்கள் தண்ணீர் எடுப்பதற்காக பலமுறை எங்கள் வாசல் வழியே போய் வந்திருக்கிறான். அன்னைக்கு அந்த சிகாமணி ஊர் மக்கள் யார் மேலே சந்தேகப்பட்டாங்களோ அவர் வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக பலமுறை அந்த கிணற்று வழியே நிறைய டைம் போயிட்டு வந்திருக்காரு. பொதுவாக 10-10:30 மணிக்கு மேல் கிராமத்தில் ஆள் அரவம் இருக்காது. பெரும்பாலும் கூலி வேலைக்கு போய்விட்டிருப்பார்கள். சிகாமணியை பற்றி அறிந்த பலரும் அவன்தான் வேட்டியை எடுத்திருப்பான் என்று உறுதிபட கூறினார்கள். எல்லாரும் பெரும்பாலும் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஊருக்கு போயிடுவாங்க. அதாவது ஊர்லேருந்து வெளியில் வந்து உங்களுக்கு ஏதாவது வேலை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது சிகாமணி தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர். அவரை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். வேலை இல்லாத நேரங்களில் அவரும் ஒரு மாதிரி தான். அவரது பழக்கம்தான் சிகாமணியை தொற்றிக்கொண்டது என்று அவ்வூராரின் கணிப்புகளில் ஒன்று. எல்லாவற்றையும் வாங்கி காதில் போட்டுக்கொண்டேன். கிராமிய வாழ்வை ஒரு காவியம் பயில்வது போல கற்றுக்கொண்டிருந்த காலம் அது. ஒன்றை மட்டும் நான் குறித்து வைத்துக் கொண்டேன். சிகாமணியின் மகன் சகாதேவன் என்னிடத்தில் 4ஆம் வகுப்பு பயில்கிற மாணவன். ஒல்லியாக சிவப்பாக கொஞ்சம் உயரமாக இருப்பான். மறுநாள் காலை விடுகிற வரையில் வேட்டியின் மர்மம் விளங்கவில்லை. ஆனால் பள்ளிக்கூடம் வழக்கம் போல் இருக்கிறதே, போனேன், வகுப்பெடுத்தேன். இவருக்கு அடுத்த நாள் வரைக்கும் வேட்டி கிடைக்கல. இவர் அடுத்த நாள் வகுப்புக்கு போயிருக்காரு. அவரோட பையன், அவன் பையன் பேர் என்னன்னா சகாதேவன். இந்த வாத்தியார்கிட்ட தான் படிக்கிறான். அன்று செய்யுள் பகுதியில் திருக்குறள் வந்திருந்தது. பண்புடைமை என்கிற அதிகாரத்திலிருந்து 2 குறள்கள். அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்னும் குறளை நான் நடத்த வேண்டியதாக இருந்தது. இவர் வந்து இந்த குறளை நடத்த வேண்டியதாக இருந்திருக்குது. அது என்ன குறள்னா, அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா, அந்த குறளை நிதானமாக படித்து காட்டி அதற்கு பொருள் சொல்ல போன போதுதான் எனக்கு அந்த பொறி தட்டியது. அன்புடையவர்களாகி இருப்பதும் சிறந்த குடியில் பிறந்திருப்பதும் பண்புடைமை என்று சொல்லப்படும்.
அதாவது அன்பாக இருக்கிறதும் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறக்கிறதும் அது ஒரு பண்பு அப்படிங்கிறது சொல்லப்படும். இது அதன் பொருள். இதிலே அன்புடைமையை என் மனம் ஒப்பியது. அந்த அன்புடையம் வந்து அவரோட மனசு வந்து இந்த அன்புடைமை அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் அதை போட்டு ஆராயுது. என்னன்னா அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தலில் என்னமோ ஆழமாக நிரடியது. சரிங்களா, இந்த ரெண்டுக்கும் என்னமோ இதில் ஒரு விஷயம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசு வந்து ஆழமாக அதை என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லி நெட்டொரு போடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா, சிறந்த குடியில் பிறப்பது என்ன என் கையில இருக்குது. நற்பண்பு இல்லாத பெற்றோருக்கு நான் மகனாய் பிறந்திருக்கக்கூடும். அதனால் பிற நல்ல இலக்கணங்கள் பூண்டு நான் பண்புடையவன் ஆக மாட்டேனா? அதாவது பிறப்பு வந்து நான் இன்னாருக்கு மகனாக பிறக்கணுங்கிறது யாருமே முடிவு பண்ண முடியாது. நீங்களோ நானோ யாரும் நினைச்சாலும் முடிவு பண்ண முடியாது. ஆனால் இப்போ இப்படி உதாரணம் ஊரில் பழமொழி சொல்கிறாங்களே, போலீஸ்காரன் பையன் திருடன், அப்புறம் வாத்தியார் பையன் மக்கு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்களே ஒரு உதாரணம். அந்த மாதிரி என்னோட பெற்றோர்கள் எப்பேற்பட்ட குலத்தில் பிறந்தாலும் என்ன விதமான குணாதிசயங்கள் பெற்றிருந்தாலும் நான் என்னோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கு கல்வி உதவுமா உதவாதா? கண்டிப்பாக உதவும். அதுதான் அவருடைய மனசில் இருக்கிற எண்ணம். எப்படி இருக்கிறப்ப எப்படி இது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. திருவள்ளுவர் எவ்வளோ பெரிய ஞானி, அவர் இப்படிப்பட்ட பொருளெல்லாம் அந்த குறளை வடித்திருப்பார். அப்படிங்கும்போது இவருக்கு வந்து திருவள்ளுவர் மேலேயே சந்தேகம் வந்துருச்சு, எப்படா இப்படி போய் திருவள்ளுவர் எழுதியிருப்பார் அப்படின்னு. அப்படியானால் இந்த குறளுக்கு நான் என்ன பொருள் கூற முடியும், இதுக்கு என்னதான் அர்த்தம் சொல்றது? சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆன்ற குடி பிறத்தல் என்றால் சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும் என்பதற்காக நான் பொருள் சொல்ல துணிந்தேன். அதற்காக அத்தொடரை ஆன்ற குடி பிறத்தல் என கொண்டு பொருள் கூறினேன். சிகாமணியின் மகன் சகாதேவன் நான் பாடம் நடத்தும் போது அடிக்கடி என் கண்ணில் பட்டு கொண்டிருந்தான். அவன் என்னை கூர்ந்து நோக்குவதாகவே எனக்கு தோன்றியது. அதில் நான் உற்சாகம் கொண்டேன். தொடர்ந்து திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னேன். அப்பன் திருடனாய் இருக்கலாம், மகன் நல்லவனாக இருப்பான். அவங்க அப்பனை சொல் திருடன்தான், அவன் பையனை சொல்லாதே, அவன் மிகவும் நல்லவன் என்று உலகோர் பேசுவதை கேட்டிருக்கிறீர்களா? அதான் நான் சொன்னேனே கண்ணு, வாத்தியார் பையன் மக்குன்னு நல்லா சொல்கிறாங்களா, அந்த பழமொழியில கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. மாணவர்கள் ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். நான் தொடர்ந்து விளக்கம் அளித்தேன். இதற்கு எதிராகவும் இருப்பதும் உண்டு. அவனுடைய அப்பன் எவ்வளவு நல்லவன், இந்த பிள்ளை அவனுக்கு போய் பிறந்திருக்கிறது என்று மக்கள் கூறுவார். உங்க அப்பன் திருடனா, அவனுடைய அப்பனாகிய உன் பாட்டனும் திருடனா? அந்த பழக்கம் அத்தோடு முடியட்டும். உன்னிலிருந்து திருடாதவன் என்ற ஒரு புதிய குடி உதிக்கட்டும். ஒழுக்கம் இல்லாத பரம்பரையில் நீ வந்திருந்தாலும் ஒழுக்கத்தின் உறைவிடமாக நீ இருக்க வேண்டும். உன் குடியின் பழைய பெயரில் உள்ள இழிவுகள் எல்லாம் நீங்கி உன்னிலிருந்து பெருமை கொண்ட புதிய குடி பிறக்கட்டும். இதையே வள்ளுவர் ஆன்ற குடி பிறத்தல் என்று கூறுகிறார் என்று விளக்கம் கூறி முடித்தேன். அதாவது உங்கள் பரம்பரை எப்படி இருந்தாலும் அது எவ்வளோ மோசமாக இருந்தாலும் உன்னோடதுலேருந்து ஒரு நல்ல குடி பிறக்கட்டும் அப்படிங்கிறது தான் வந்து அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி இவர் விளக்கம் கொடுத்திருக்காரு இந்த வாத்தியார். முத்தாய்ப்பாக அன்புடையவனாக இருந்தாலும் குடும்பத்தின் வசை நீங்குமாறு ஒரு புது தலைமுறை உன்னிலிருந்து தொடங்குவதும் பண்புடைமை என்று சொல்லப்படும் என்று அந்த திருக்குறளுக்கு பொருள் கூறினேன்.
நான் கூறி முடிப்பதற்கு மதிய உணவு வேலைக்காக பள்ளி முடிவதற்கும் சரியாக இருந்தது. அதாவது அன்புடையவனாக இருத்தலும் குடும்பத்தின் வசை, வசைனா கண்ணு இழிச்சொல், அதாவது குடும்பத்தை பற்றி தப்பான ஒரு பேச்சு வழக்குகள் இருந்தாலும் அதை நீங்குமாறு ஒரு புது தலைமுறை உருவாகிறத பண்புடைமை அப்படின்னு சொல்லி அவர் அர்த்தம் சொல்லி முடிச்சுட்டு மதிய நேரம் எல்லாம் சாப்பிட்றதுக்கு கிளம்பியிருக்கிறாங்க. இவ்வளவையும் நான் கூறிய போது சகாதேவனை நானும் என்னை அதாவது இவர் சகாதேவனை பார்க்குறாரு, அவர் சகாதேவன் இவரை பார்க்குறாரு. என் வேட்டி தொடர்பாக ஒரு சொல் கூட நான் அவர்கிட்ட சொல்ல, யாரு வாதியாருன்னு சொல்ல. மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன். மனைவியார் தட்டெடுத்து வைத்து உணவு பரிமாறினார். நான் கை வைத்து இன்னும் பிசைய ஆரம்பிக்கவில்லை. அதற்குள் அவ்வூரைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி எனும் இளைஞன் எங்கள் வீட்டிற்குள் வந்தான். கைகள் இரண்டையும் பின்னால் கட்டியிருந்தான். என்னப்பா என்று கேட்டேன். கிருஷ்ணமூர்த்தி பின்னால் கட்டியிருந்த கைகளை முன்னால் கொடுக்க வந்தான். அவற்றில் என் வேட்டி இருந்தது. அடடே என்னப்பா என்று வியப்பின் அளவு அதிகரிக்க கேட்டேன். சகாதேவன் கொடுத்தான் சார். அவங்க அப்பன் சிகாமணிதான் எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டில் இருவாய்ச்சாலில் வைத்திருக்கிறான். சகாதேவனுக்கு அது தெரிஞ்சிருக்குது. இன்னைக்கு காத்தால நீங்கள் ஏதோ பாடம் நடத்துனீங்களாமே, அதை கேட்டு பள்ளிக்கூடம் விட்டு வந்தவன் என்னை கூப்பிட்டு இந்த வாத்தியார் வேட்டி எங்கள் அப்பா தான் கொண்டாந்து இருவாய்ச்சாலையில் வைத்திருந்தாரு, நான் கொண்டு போய் கொடுக்க வெக்கமாக இருக்குது, நீ கொண்டு போய் கொடுத்துறான்னு சொல்லி சகாதேவன் கொடுத்தான் என்று கூறி சிரித்தவாறு நின்றான் கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தி வந்து சகாதேவனோட நண்பன். அவன் வந்து இந்த மாதிரி வாத்தியார் நடத்துனது வந்து எனக்கு சுருக்குன்னு பட்டுருச்சுன்னா, அதனால எங்கள் அப்பா தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, நான் போய் கொடுக்கறதுக்கு வெக்கமாக இருக்கு, நீ கொண்டு போய் கொடுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கான். எனக்கு ஒரே பூரிப்பு. வேட்டி கிடைத்த மகிழ்ச்சி மட்டும்தானா? அது உண்மையின் நாற்றொன்று ஊன்றி நடப்பட்டது ஒரு உற்சாகம் அது. அதாவது வேட்டி கிடைச்சதுல அவருக்கு சந்தோஷம் இல்லை. அந்த பையன் மனசுல இந்த புத்தி, திருட்டு புத்தி எனக்கு வரக்கூடாதுன்னு ஆழமாக பதிஞ்சிருச்சு பாரு, அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறாரு. சொல் எத்தனை சக்தி வாய்ந்தது என்பதை உணர்ந்த தூய மகிழ்ச்சி அது. காலந்தோறும் சிஷ்யனுக்கும் குருவுக்கும் மத்தியில் நிகழும் ஒரு சுகானுபவத்தின் தொடர்ச்சி அது. அப்பாடா, எல்லாம் நல்லபடி முடிந்தது என்கிற வேளையில் வேறொரு பிரச்சனை முளைத்தது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, இவனை இப்படியே விடக்கூடாது, வாதியார் வேட்டியே திருடியிருக்கிறான் பாரேன், வசமாக சிக்கினான், அவன் பிள்ளையே அவனை காட்டி கொடுத்தான் என்று ஆர்வத்தோடு பலரும் அணிவகுத்தனர். ஊர் மக்கள் இப்படிதான் கண்ணு. அதாவது ஒருத்தன் திருந்தருக்கு வந்தாலும் அவனை விட மாட்டாங்க, சரிங்களா? அதான் ஊர்வாய உலைய மூடினாலும் ஊர்வாயை மூட முடியாது அப்படிங்கிறாங்கல்ல, அதுக்கு இதுதான் அர்த்தம். நடக்கப் போகிற காரியம், காரியத்தின் பலன் எல்லாம் எனக்கு நன்கு புரிந்தது. ஊரில் நியாயம் போட்டு சிகாமணிக்கு 500 1000 அபராதம் போடுவார்கள். கையில் பைசா இல்லை என்று சொன்னாலும் சிகாமணி கட்டித்தான் தீர வேண்டும். கொஞ்சம் வாய்தா தருவார்கள், வேணா கொஞ்சம் தள்ளி கொடுப்பாங்க, 1000 500 ஃபைன் போடுவாங்க, கொஞ்சம் கட்டுறதுக்கு அவகாசம் கொடுப்பாங்க. இருந்தாலும் நியாயத்திலிருந்து வீடு திரும்பும் சிகாமணி என்ன செய்வான்? போன உடனே சகாதேவனை முதுகில் 4 சாத்துவான். ஆனால் சகாதேவன் என்ன ஆவான் என்பதுதான் முதல் பிரச்சனையாக இருந்தது. நீங்கள் நினைச்சு பாருங்க, இப்போ வந்து சிகாமணி மாட்டிட்டாரு, அவருக்கு வந்து 100 500 1000 500 ஃபைன் போட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் மாட்டி கொடுத்தது யாரு? அவருடைய பையன் சகாதேவன். அப்போ இந்த அப்பா சிகாமணி வீட்டுக்கு போனார்னா சகாதேவனை அடிப்பார். அப்போது அந்த சகாதேவன் மனசில் படும்ல, உண்மையாக நான் இருந்ததுக்கு இதுதான் தண்டனைன்னு அவன் மனசில் பட்டு அவன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதே இல்லையா, அவனும் வந்து தப்பான வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதே இல்லையா, அதை நினச்சி வாத்தியார் வருத்தப்படுறாரு. அப்போது நம்ம வாத்தியார் சொன்ன பாடம் நல்ல பாடம்னு நினச்சோமே இப்படி ஆயிடுச்சே என்று பையன் நினைப்பான். அப்போது அவன் முதுகு எரியும். குருவின் சொற்படி நடந்து கண்ட பலன் இதுதானே என்று அவன் மனம் நம்பிக்கை இழக்கும். சேச்சே, இதற்கெல்லாம் இடம் கொடுக்கலாமா? நான் ஊராரை பார்த்து சொன்னேன். அவங்க அப்பன் செய்தது தப்புன்னு தெரிஞ்சு ஒரு நல்ல மகன் அதை சரியாக்கி விட்டான். விஷயம் நல்லபடி முடிந்தது. இதுக்கும் மேலே இதை நீட்டிக்க வேண்டாம். நீங்கள் சிகாமணிக்கு போடுற அபராதம் எல்லாம் அவன் மகன் சகாதேவன் முதுகில் அடியாதான் விழும். நாம செஞ்ச நல்ல காரியத்துக்கு இதுதான் பலன் என்று அவன் மனசு சோர்ந்து போகும். இது வேண்டாம் அப்படிங்கிறார். அதான் இந்த மாதிரி இப்படி போய் நீங்கள் ஃபைன் போட்டிங்கன்னா அவர் போய் அவர் அடித்தாருன்னா பையன் மனசு நொந்து போயிடும். இல்லை சார், அவனை விடக்கூடாது சார் என்று யாரோ கடைசி வரையில் சொன்னார்கள். அப்போது நான் ஒரே முடிவாக கூறினேன், இதோ பாருங்க, நீங்கள் ஊர் நியாயத்திலே சிகாமணி என் வேட்டியை திருடிட்டான்னு புகார் செஞ்சா நான் என் வேட்டியே திருடு போகலைன்னு சாட்சியம் சொல்லுவேன். அந்த மக்களுக்கு இது புரிந்தது. இறுதியில் என்னோடு உடன்பட்டார்கள். அதோடு எல்லாம் முடிந்தது. சிகாமணியும் சகாதேவனும் நானும் தப்பித்தோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடம் முடியுது. புரியுதுங்களா? இதிலிருந்து என்ன நீங்கள் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு நம்ம பரம்பரையே ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு வருது அப்படின்னா அதுவும் நம்மளோட தொடரணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் கிடையாது. நம்ம படித்தவங்க நம்ம மாற்றி நடந்துக்கணும் அப்படிங்கிறது அந்த பாடத்தோட உட்கருவே. சரிங்களா? இது யார் எழுதியிருக்காங்கன்னா பீசா குப்புசாமி, சிறுகதை ஆசிரியர்கள் ஒருவர். இவர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு எனும் நூலை எழுதியுள்ளார். கண்ணு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஜெயகாந்தனை படிங்க. அருமையான ஒரு ஆசிரியர். அதாவது நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஞானபீடம் விருது வாங்கின ஒரு ஆள் அவர். யார்? ஜெயகாந்தன். நல்லா உங்களுக்கு தோனி மாதிரி முடிவிட்டுருப்பார். நீங்கள் படிங்க, அவரது படிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி வில்லங்கமாக எழுதுகிற ஆள் தான், ஆனால் சூப்பராக இருக்கும். படிச்சு பாருங்கள். இவர் எழுதிய ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் எனும் நூலிலிருந்து ஒரு பகுதி இங்கே தரப்பட்டுள்ளது. இது படிச்சு பாருங்க கண்ணு. ஜெயகாந்தன் இருந்து படிங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.